ஆண்டுகள் நாள் திங்களாய் நிகழ்காலமெல்லாம் மனமே ஈண்டு பல் யோனிகள் தோறும் உழல்வோம். இன்று ஓரெண்ணின்றியே காண்தகு தோழன்னல் தென்னத்தியூரர் கழலிணை கீழ் பூண்ட அன்பாளன் ராமானுசனைப் பொருந்தினமே. நாள்கள், மாதங்கள், ஆண்டுகள் என்று பலகாலமாக நிகழ்கின்ற எல்லா காலங்களிலும் நாம் பல பல பிறப்புகளில் தோன்றி வருத்தப்பட்டோம். ஆனால் இன்று நாம் எதை பற்றி அதை பற்றி எண்ணாமலேயே காண்பதற்கு அழகான தோளை உடைய காஞ்சி பெருமானின் கழலினை கீழ் அன்பு பூண்ட ராமானுஜனோடு பொருந்தினோம். ஆண்டுகள் நாள் திங்களாய் நிகழ்காலமெல்லாம் மனமே ஈண்டு பல் யோனிகள் தோறு உழல்வோம். இன்று ஓரெண்ணின்றியே காண்தகு தோழன்னல் தன்னத்தியூரர் கழலினை கீழ் பூண்ட அன்பாளன் ராமானுசனைப் பொருந்தினமே. பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும். செருகலியால் வருந்திய ஞாலத்தை வன்மையினால் வந்தெடுத்தளித்த அருந்தவன் எங்கள் ராமானுசனை அடைபவர்க்கே. கலியினால் கலிகாலத்தால் வருந்திய ஞானத்தை தன்னுடைய கருணையினால் காப்பாற்றிய அருந்தவனான ராமானுஜரை அடைந்தவர்களுக்கு நல்ல தேஜஸும் பொறுமையும் திறமையும் புகழும் திருந்திய அறிவும் செல்வமும் சேரும். பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும். செருகலியால் வருந்திய ஞாலத்தை வன்மையினால் வந்தெடுத்தளித்த அருந்தவன் எங்கள் ராமானுசனை அடைபவர்க்கே. அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கையாழி என்னும் படையோடு நாந்தகமும் படர்தண்டும் ஒன்ச ஒன்சார்ங்க வில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலங்காப்பதற்கென்னு இடையே ராமானுச முனியாயின இந்நிலத்தே. இதழ்கள் அடை இதழ்கள் அடைத்திருக்கிற கமலத்தில் அமர்ந்திருக்கிற லக்ஷ்மணனுடைய கேள்வனும் அவன் கையிலே கையிலே சக்கரத்தையும் நாந்தகம் என்கிற வாளையும் தண்டையும் சார்ங்கவில்லையும் புரிசங்கமும் வைத்து கொண்டிருக்கிறான். இதே இவைகளெல்லாம் இந்த உலகை காப்பதற்கு என்ன? ஆனால் இடையே நடந்தது என்ன? ராமானுசமுனி தோன்றியபின் இந்த திவ்யாயுதங்கள் ராமானுசமுனியாயின. அடையார் கமலத்து அலர் மகள் கேள்வன் கையாழ் என்னும் படையோடு நாந்தகமும் படர்தண்டும் உன் சார்ங்கவில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலங்காப்பதற்கென்ன? இடையே ராமானுசமுனியாயின இந்நிலத்தே. நிலத்தைச் செருத்து உண்ணும் நீசக்கலியை நினைப்பரிய பலத்தைச் செருத்தும் பிறங்கியதில்லை. என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த புத்தகச் சும்மை பொறுக்கியபின் நலத்தைப் பொறுத்தது ராமானுசன் தன்னயப் புகழே. இந்த நிலத்தை வருத்தி கொண்டிருக்கின்ற கலியினுடைய பலத்தை அவர் ராமானுஜர் வெற்றி கொண்ட போதும் அவருடைய புகழ் வெளி உலகுக்கு தெரியவில்லை, பிரகாசிக்கவில்லை. ஆனால் நான் செய்த வினைகள் அங்கே சித்திரகுப்தனால் தென்சிதையில் வைத்த வைக்கப்பட்டிருந்த அந்த புத்தகத்தை அவருடைய கருணை எரித்த போதுதான் அவருடைய புகழ் வெளிவந்தது. ராமானுசன் தன்னய புகழே. நிலத்தை செருத்து உண்ணும் நீசக்கலியை நினைப்பரிய பலத்தைச் செருத்தும் பிறங்கியதில்லை. என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த புத்தகச் சும்மை பொறுக்கியபின் நலத்தை பொறுத்தது ராமானுசன் தன் தய நயப்புகழே. நயவேன் ஒரு தெய்வம் நானிலத்தே சில மானிடத்தை புயலே எனக் கவி போற்றி செய்யேன். பொன்னரங்கமென்னில் பயலே பெருகும் ராமானுசன் மன்னு மாமலர்த்தாள்ளயரேன். அறிவினை என்னை எவ்வாறு இன்று அடர்ப்பதுவே? நான் இந்த நானிலத்தில் வேறெந்த தெய்வத்தையும் அடையப்போவதில்லை. சில மானிடத்தை காளமேகமே மழை தருகின்ற மேகமே என்று சொல்லி நான் கவி செய்யவும் போவதில்லை. பொன்னரங்கம் என்று சொன்னால் மயக்கங்கொள்ளும் ராமானு ராமானுஜருடைய திருவடித்தாள்களை நான் ஒருபோதும் மறவேன். இவ்வாறு இருக்கையில் இன்று என்னுடைய இன்று அறிவினை என்னை எவ்வாறு அடர்ப்பது, எவ்வாறு என்னை துன்புறுத்துவது? துன்புறுத்தாது. அடல் கொண்ட நயவேன் ஒரு தெய்வம் நானிலத்தே சில மானிடத்தை புயலே எனக் கவி போற்றி செய்யேன். பொன்னரங்கம் என்னில் மயலே பெருகும் ராமானுசன் வந்து மாமலர்த்தாள் நயரேன். அறிவினை என்னை எவ்வாறு இன்று அடர்ப்பதுவே. அடல் கொண்ட நேமியன் ஆருயிர் நாதன் அன்று ஆரணச் சொல் கடல் கொண்டு ஒன் பொருள் கண்டளிப்ப பின்னும் காசினியோர் இடரின் கண் வீழ்ந்திட தானும் அம் பொருள் கொண்டு அவர் பின் படரும் குணன் என்றாமானுசன் தன் படி இதுவே. வீரம் மிக்க சக்கராயுதத்தை உடையவன் அவன் நம்முடைய ஆருயிர் நாதன். அவன் கண்ணனாக அவதரித்து பகவத்கீதையில் வேதத்தின் ஒன்பொருளை அர்த்தத்தை உலகுக்கு சொன்னான். அவ்வாறு சொன்னோம் அவ்வாறு உலகத்தோருக்கு சொன்னாலும் அவர்கள் மீண்டும் மீண்டும் இடர்கண் வீழ்ந்திட ராமானுஜர் அவர்கள் பின்னே சென்று அந்த ஒப்பற்ற பொருளின் அர்த்தத்தை அவர்கள் பின்னே தொடர்ந்து சென்று கூறினார். படரும் குணன், அதை சொல்லக்கூடிய குணத்தை உடையவர். இவ்வாறு இருப்பது ராமா ராமானுஜரின் படி. அடல் கொண்ட நேபியன் ஆருயிர்நாதன் அன்று ஆரணச் சொல் கடங்கொண்ட உன் பொருள் கண்டளிப்ப பின்னும் காசினியோன் இடரின் கண் வீழ்ந்திட தானும் அவ்வொன் பொருள் கொண்டு அவர் பின் படரும் குணன் எம் ராமானுஜன் தன்படி இதுவே. படிகொண்ட கீர்த்தி ராமாயணமென்னும் பத்தி வெள்ளம் குடிகொண்ட கோயில் இராமானுசன் குணங்கூறும் அன்பர் கடிகொண்ட மாமலர்த்தாள் கலந்து உள்ளம் கனியும் நல்லோர் அடிகண்டு கொண்டு வந்து என்னையும் ஆள் அவர்க்கு ஆக்கினரே. உலகம் முழுவதும் கீர்த்தி உடைய ராமாயணம் என்கிற இந்த பக்தி வெள்ளத்தம் பக்தி வெள்ளம் ராமானுஜர் தன்னுடைய உள்ளம் என்றும் கோவிலில் வைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய குணத்தை கூறும், அவருடைய குணத்தை பெருமையாக பேசும் அன்பர்களுடைய திருவடிகளில் கலந்து உள்ளம் கலியும் நல்லோர் அடிகண்டு கண்டு உகந்து என்னையும் ஆள் அவர்க்கு ஆக்கினரே. ராமானுஜருடைய அடியார்களுக்கு அடியார்களை நான் வணங்கினேன், அவர்கள் என்னை அவருக்கு ஆளாக்கினர்.
படிகொண்ட கீர்த்தி ராமாயணமென்னும் பத்தி வெள்ளம் குடிகொண்ட கோயில் இராமானுசன் குணங்கூறும் அன்பர் கடி கொண்ட மாமலர்த்தாள் கலந்து உள்ளங்கனியும் நல்லோர் அடிகண்டு கொண்டுகந்து என்னையும் ஆள் அவர்க்கு ஆக்கினரே. ஆக்கி அடிமை நிலை பித்தனை என்னை இன்று அவமே போக்கி புறத்திட்டதன் பொருளா முன் முன்பு புண்ணியர்த்தம் வாக்கில் பிரியாயிராமானுச நின் அருளின் வண்ணம் நோக்கில் தெரிவரிதால் உரையாய் இந்த நும்பொருளே. என்னை அடிமையாக ஆக்கி எனக்கு நிலையான ஒரு தன்மையை கொடுத்தாய் இன்று. ஆனால் முன்பு என்னை வெளியிலே அனுப்பி எந்த காரணத்தினால் என்னை உன்னிடம் அடையவிடாமல் செய்தாய்? புண்ணியர் புண்ணியர்களுடைய புண்ணியர்களுடைய வாக்கில் இருப்பவனே, நின் அருளின் வண்ணம் நோக்கில் உம்முடைய அருளின் தன்மையை நோக்குவது எனக்கு அறியாத காரியம். என்னை இப்படி புறத்திட்ட காரணத்தை நீ சொல்ல வேண்டும். ஆக்கி அடிமை நிலை பித்தனை இன்னு ஆக்கி அடிமை நிலை பித்தனை என்ன இன்னு அவமே போக்கி புறத்திட்டதன் பொருளா முன்பு புண்ணியர்தம் வாக்கிற் பிரியாயிராமானுசா நின் அருளின் வண்ணம் நோக்கில் தெரிவரிதால் உரையாய் இந்த நின் பொருளே. பொருளும் புதல்வரும் பூமியும் பூங்குழலாருமென்னே மருள் கொண்டு விளைக்கும் நமக்கு நெஞ்சே மற்றுளார் தரமோ. இருள் கொண்ட வெண்துயர் மாற்றி தன் ஈரில் பெரும் புகழே தெருளும் தெருள் தந்து ராமானுசன் செய்யும் சேமங்களே. திரவியம், மக மகன், மகள், நிலம், பூங்குழலார், இப்படியாக நாம் மயங்கிக் கொண்டிருக்கிறோம் நெஞ்சே. இந்த இப்படி இருக்கிற என்னுடைய இந்த வெந்துயரை மாற்றி தன்னுடைய பெரும்புகழால் தன்னுடைய பெரும்புகழை நாம் அறிந்து கொள்ளும்படியாக அறியச் செய்தார் இந்த ராமானுசர். இது நமக்கு அவர் செய்த சேமங்கள். மற்றுள்ளார் தரமோ, மற்றவர்களுக்கும் இப்படித்தான் அவர் செய்வாரோ, இல்லை நமக்கு மட்டுமே செய்த அருளோ? பொருளும் புதல்வரும் பூமியும் பூங்குழலாரும் என்னே மருள் கொண்டு இழைக்கும் நமக்கு நெஞ்சே மற்றுளார் தரமோ இருள் கொண்ட வெந்துயர் மாற்றி தன்னீரில் பெரும் புகழே திரளும் திரள் தந்து ராமானுஜன் செய்யும் சேமங்களே. சேமனல் வீடும் பொருளும் தருமமும் சீரிய நற்காமமும் என்றிவை நான்கு என்பர். நான்கிலும் கண்ணனுக்கே ஆமது காமம் அறம்பொருள் வீடு இதற்கென்று உரைத்தான் வாமனன் சீலன் ராமானுஜன் இந்த மண்மிசையே. தர்மார்த்த காமம் மோக்ஷம் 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 பொருள் தர்மம் இவைகள் நான்கு என்று சொல்வார்கள். சேமனல் வீடும் பொருளும் தருமமும் சீரிய நற்காமமும், காமமும் சேர்த்து நான்கு இந்த உலக வாழ்க்கையின் குறிக்கோள் என்று சொல்வார்கள். இந்த நான்கினுள்ளும் ஆசை என்கிற காமமானது கண்ணனுக்கே ஆக வேண்டும். மற்ற அறம்பொருள் வீடு இவைகளெல்லாம் இந்த ஆசையை பூர்த்தி செய்வதற்காக இருக்க வேண்டும் என்று வாமனன் சீலன் வாமன் வாமனனாக வந்த பெருமான் எவ்வளவு அழகாக இருந்தானோ, எவ்வளவு அறிவுடையவனாக இருந்தானோ, அவ்வளவு அறிவுடைய சீலனான ராமானுஜர் சொல் அருளி போந்தார் இந்த மண்மிசையே. சேமனல் வீடும் பொருளும் தருமமும் சீரிய நற்காமமும் என்றிவை நான்கென்பர். நான்கிலும் கண்ணனுக்கே ஆமது காமம் அறம்பொருள் வீடு இதற்கென்று உரைத்தான் வாமனன் சீலன் ராமானுஜன் இந்த மண்மிசையே.